அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் நாம் உயர்வதற்கான அற்புதமான ஒரு மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷங்களுமே பணம், பேர், புகழ், அந்தஸ்துன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே ரொம்ப கௌரவமாக வாழணும்னு தான் ஆசைப்படுவோம். அது நியாயமான ஒரு ஆசையும் கூட. அதுக்காக தான் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணி டெய்லி முயற்சி, போராட்டம் எல்லாம் என்னென்னவோ பண்ணுறோம். ஆனால் என்னதான் நம்ம டெய்லி இப்படி கடுமையாக எல்லா வேலையும் செஞ்சாலுமே, இத்தகைய முயற்சிகள் நம்ம எடுத்தாலுமே எல்லாராலுமே இப்படி வாழ்க்கை வாழ முடியுதா? கண்டிப்பாக முடியறதுன்னு தான் சொல்ல முடியும். இது மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்மளும் வாழணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக தேவைங்க. நம்ம என்னதான் முயற்சிகள் எடுத்தாலுமே கூடவே தெய்வத்தோட அனுகிரகம், பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு ஆளால் அவங்க நினச்சதை நிச்சயம் சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட அற்புத ஒரு வழிபாடு, அற்புத ஒரு மந்திரம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன மந்திரம் கேட்டிங்கன்னா, நாம் வாழ்க்கையில் உயர்வதற்கு லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெய்வத்தோட முழு கடாட்சத்தையும் பெற்று ஒரு குடும்பம் நல்லா செழிப்போட வாழணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்க வேண்டியது நம்ம வீட்டில் ஏந்திரிக்க வேண்டிய அந்த நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த வேலை தாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஏந்திரிச்சு உங்கள் பூஜை ரூமில் கண்டிப்பாக ஒரு தீபம் ஏற்றியே ஆகணும். இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை நிறைய பேரால் கண்டிப்பாக செய்யவே முடியாது. என்ன நீங்கள் முயற்சி பண்ணாலுமே அதிகாலையில் அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த வீட்டில் அவங்களால ஏந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. இதற்கு என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து நம்ம தீபம் ஏற்றி தெய்வத்தை வணங்குவதற்காக உள்ள அந்த முகூர்த்த வேலையை தான் பிரம்ம முகூர்த்த வேலை. அதுக்கு முக்கியமாக நமக்கு பிரம்மாவோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்ல சொல்லப்படுது. அந்த பிரம்மாவோட அருள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் ஒரு ஆளால் ஏந்திரிக்கவே முடியுமா அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அத்தனை எழுதுல எல்லாராலுமே இந்த இந்த பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக செய்கிறப்ப பிரம்மாவோட பரிபூர்ணமான அருளோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு பெருகும். இந்த மந்திர வழிபாட்டை செய்யறதுக்கு குறைஞ்சது ஏழு நாள் நிச்சயமாக நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏந்திரிச்சு தீபம் கண்டிப்பாக ஏற்றி தாங்க ஆகணும். பிரம்ம முகூர்த்த வேளையில் எங்களால் ஏந்திரிக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் இருபத்தி ஓரு நாள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து இந்த தீப வழிபாட்டோடு இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்கிறப்ப, நம்ம காலைல பிரம்ம முகூர்த்த வழிபாட்டோடு சேர்ந்து பண்ணுறப்ப உங்களுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக வந்து உயருங்கிறது ஒரு ஐதீகம்.
அப்படிப்பட்ட மந்திரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்மம் பீஷணம் தம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு ஏழு தடவை சொல்லணுங்க. இப்படி இருபத்தி ஒரு நாள் இந்த மந்திர வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணணும். பெண்கள் வந்து அவங்க அவங்களுக்கான மாதவிலக்கு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதை நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஏழு ஏழு தடவை நம்ம சொல்ல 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 உங்கள் வீட்டில் நிச்சயம் தெய்வ கடாட்சம் அதை அதிகரிக்குங்க. உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல பேர் புகழ் அந்தஸ்தோடு கூடிய வாழக்கூடிய நல்ல யோகங்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம ஒரு சனிக்கிழமை அல்லாட்டி ஒரு ஏகாதசி திதியில் என்றைக்கு வந்து நம்ம பெருமாளுக்கு உகந்த நாளோ அன்னைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.